மாநிலங்கள் அவையின் உறுப்பினராக தேர்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் கமல்ஹாசன் எனும் நான் சட்டத்தினால் நிறுவப்பெற்றதான இந்திய அரசியல் சட்டத்தின் மீது உண்மையான பற்றார்வமும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்தியாவின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் உறுதியாக பற்றி நிற்பேன் என்றும், நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன். வணக்கம்.
மக்கள் வணக்கம். என்னத்தான் உலக நாயகன் அப்படின்னு சொல்லிக்கிட்டா கூட டெல்லிக்குன்னு போயிட்டாவே கமலுக்கும் வாய் உளரத்தான் செய்கிறது. மாநில அவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் நான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தேர்ந்தெடுத்த அப்படின்னு சொல்லி ஒரு உளறல் பண்ணியிருக்கிறார். காரணம், அவர் மக்கள் நீதி மய்யம் கலை தலைவராக அங்கே பொன் சேர்ந்திருந்தால் பரவாயில்ல, திமுகவின் ஒரு கைக்கூலியாகவும் திமுகவின் ஒரு ஓபிஎஸ் ஆகவும் திமுகவின் ஒரு அடிமையாகவும் அங்கே சென்றிருக்கிறார். மக்கள் நீதி மய்யம் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது எந்த திராவிட கட்சிகளும் கூட்டணி இல்லைன்னு சொன்னார். அவர் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பேன் என்று சொல்லி பதவியேற்றிருக்கிறார். கண்டிப்பாக அதில் உண்மையாக இல்லை. மக்கள் நீதி மய்யம் உடைய கட்சிக்காரர்களுக்கும் அவர் உண்மையாக இல்லை. கேவலம் ஒரு ராஜ்யசபா சீட் எம்பிக்காக டிவியை உடைத்த கமலஹாசன் அவர்கள் இப்பொழுது திமுகவின் போல் அடிமையாக கிடக்கிறார். கண்டிப்பாக இனி மாநிலங்களவையில் அவர் திமுகவின் கைப்பாவையாக தான் செயல்படுவார். அதனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த வகையான நன்மையும் கிடைக்கப் போவதுமில்லை. எத்தனையோ திமுக காரர்களுக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு கமலஹாசனுக்கு ஒரு லக்காக இது கிடைத்திருக்கிறது. கண்டிப்பாக இதில் திமுகவு காலங்காலமாக இருக்க திமுக கட்சிக்காரர்கள் தான் கவலைப்பட வேண்டும். இந்த பதவியினால் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த வகையான நன்மையும் நடக்கப் போவதில்லை. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் செய்யுங்க. சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.